வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
அநேகமாக மேசத்துலேருந்து மகரம் வரைக்கும் முடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட பத்து
ஆமாம், லக்கணம் பார்த்தாச்சு.
லக்னங்களை பற்றி பேசிட்டோம்.
இந்த ரெண்டு பேர் இருக்காங்க,
ஆமாம், பதினோராவது லக்னமாக கும்பம் வருது. கும்பமும் சனியினுடைய ஆட்சி வீடு தான். கும்ப லக்னத்துக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்டு இது ஒன்று இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, பிறந்தது முதல் கடைசி வரைக்கும் உங்களுக்கு இரண்டு விஷயத்துக்கு மட்டும் கஷ்டம் வராது. ஒன்று சாப்பாடு, ஒன்று ட்ரெஸ். இது ரெண்டும் அவங்களுக்கு இல்லைங்கிற பஞ்சம் வராது. அதே மாதிரியாக கல்வி தடை உங்களுக்கு பெருசாக ஏற்படாது. என்ன சிரமப்பட்டாலும் கல்வி வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். எனக்கு தெரிஞ்சு இந்த கல்வியில் வந்து ரொம்ப ரொம்ப நூற்றுக்கு ஒரு பத்து பேரை சொல்லலாம் படிக்காமல் இருக்கவங்கன்னு சொல்லலாம். ஆனால் தொண்ணூறு சதவீதம் பேர் ரொம்ப ஏழ்மை நிலையில் இருந்தாலும் கூட கல்வி எதன் மூலமாவது அவங்களுக்கு கிடைச்சி அவங்க ஒரு கல்வியாளர் ஆயிடுறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வித்தைகளை கற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க, வித்தியாசமாக தனித்து தெரியக்கூடிய வகையில். அல்லது என்ன படிச்சிருக்காங்களோ என்ன கற்றுருக்காங்களோ அதில் மிக திறமையானவங்களாக இருப்பாங்க. அதுக்கு ரெண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நல்ல குரு உங்களுக்கு கிடைப்பாங்க. அதே மாதிரி இவங்களும் சாதாரணமாக இருக்க மாட்டாங்க. குரு சொல்கிறத அப்படியே உள்வாங்கி கொள்ளக்கூடிய அந்த சஞ்சலம் இல்லாத மனம் அவங்கள்ட்ட இருக்கும். ரொம்ப வித்தியாசமான நபர்கள். அதாவது என்னென்னா, காரியத்திலேயே கண்ணாக இருக்கிறது. வெற்றி தோல்விகளை விட வெற்றி தான் முக்கியம்னு இலக்கோடு தெரியுது. எப்படியாவது வெற்றி எப்படியாவது வெற்றிங்கிறது உங்களுடைய இலக்காக இருக்கும். கும்பலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன ஒரு மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, வெற்றியை அவங்களால தக்க வச்சுக்கவும் தெரியாது. ஒரு இதில் ரொம்ப வேகமாக போய் அதனோட வெற்றி அடைஞ்சிருவாங்க. வெற்றி அடைஞ்சோடனே அடுத்த வெற்றியை நோக்கி கிளம்பிடுவாங்க,
இதை விட்டுருவாங்க.
இதை விட்டுருவாங்க. இதனுடைய நிர்வாகத்தன்மை இல்லாதனால என்னன்னா இது காணப்படும், அதுவும் பிரச்சனைக்குரியதாக போயிடும். அப்புறம் மறுபடியும் புதுசாக ஒன்று ரெடி பண்ணி அதில் முயற்சி பண்ணி வெற்றி அடைஞ்சு மறுபடியும் வந்து நிற்பாங்க. இது இந்த கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுடைய தன்மை. இது இவங்களுக்கு வருவாய் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டு தொடர்புடையதாக இருக்கும், வெளி மாநில தொடர்புடையதாக இருக்கும். மரியாதைக்குரிய வருமானம், பெருமைகளும் உங்களுக்கு வந்து சேரும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ரெண்டாம் இடத்ததிபதி உங்களுக்கு குரு.
குருங்கனால என்னென்னா நேர்மையான வழியில் பண வரவுகள் இருக்கும், மதிப்பு மரியாதைகள் கூடும். இவருக்கு யாரெல்லாம் குருவாக அமையிறாங்களோ அவங்க வந்து விரும்பி உங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதை விட பெரிய சிக்கலான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க இவங்களுக்கு யார் குருவாக இருந்தாங்களோ அவங்களையே எதிர்த்து நிற்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு வரும். புரியுங்களா உங்களுக்கு?
குருவையே ஆப்போசிட் பண்றது ஏதாவது ஏதாவது ஒரு காலகட்டத்தில்.
ஏதோ ஒரு காலகட்டத்தில் குருவை எதிர்த்து நிற்க வேண்டிய கட்டாயம் வந்துடும்.
புரியுது புரியுது.
அந்த மாதிரி சுச்சுவேஷன் உங்களுக்கு கட்டாயமாக வரும். அப்போ இந்த லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு தன்மை. ஆனால் நிறைய டவுட் இருக்கும். இவங்களுக்கு சந்தேகம் தீர்க்கிறதுக்குன்னு ஒரு ஆள் வேணும். கிடைச்சிட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் ஒன்றும் தொந்தரவே கிடையாது.
இவங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட்கள் கிடைக்கணும்.
ஆமாம், ஏதாவது ஒரு ஆள் சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இருக்கணும். தம்பி இப்படி செய்யணாக்க அப்படியே செய்வாங்க. இலக்கு வெற்றி மட்டும்தான், வேற எதை பற்றி எந்த விதமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. எப்படியாவது வெற்றி அடையணும் அப்படிங்கிற ஒன்று தான். அடைந்த வெற்றியை தக்க வைத்துக்க தெரியாது, நிர்வாகம் பண்ண தெரியாது.
ம்.
இவங்ககிட்ட இருக்கிறது நிர்வாக கோளாறு, நிர்வாகம் பண்ண தெரியாது. அதனால் வெற்றியும் தோல்வியும் இரண்டையுமே சந்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இதோட ஒரு விஷயம், நான் மிக முக்கியமான விஷயம், இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலானவங்களுக்கு காதல் திருமணம் நடக்கும். எப்படி நடக்கும்னா, பொண்ணுடைய கஸ்டடியில் நடக்கிற மாதிரி இருக்கும்.
நிர்பந்தத்தின் பேர்ல.
நிர்பந்தம் பேரில் இவங்களை கடத்தி கொண்டு போய் கல்யாணம் நடக்கும்.
ம்.
பெண்ணாக இருந்தாங்களும் சரி, ஆணாக இருந்தாங்களும் சரி, திடீர்னு திடீர் கல்யாணம், எதிர்பாராத இடத்துல நடக்கிற கல்யாணம், கல்யாணத்துக்கு போன இடத்துல கல்யாணம், இப்படியெல்லாம் இவங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. முதல் திருமணம் வந்து சரியாக அமையலைன்னா இரண்டாவது திருமணத்துக்கும் இவங்களுக்கு வாய்ப்பு வந்துடும். ஏன்னா இந்த லக்னம் அது மாதிரியாக உள்ள லக்னம். இது காரணம் இருக்குது, பின்னாடி நான் சொல்கிறேன். அப்போ இந்த மாதிரியான ஒரு இந்த கும்ப லக்னத்து இந்த தன்மை உடையவங்க மகாபாரதத்தில் யாருன்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுனனுடைய லக்னமாக இது இருக்குது. நான் சொன்ன இந்த அத்தனையும் அர்ஜுனனுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கும்.
அந்த கேரக்டர் அர்ஜுனுடைய கேரக்டர் மாதிரி
இப்போ நீங்கள் அர்ஜுனனை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெற்றியை தக்க வைத்துக்க கொள்ள தெரியாத ஆள், நல்ல குரு கிடைச்சார். குருவை ஏற்று நிற்க வேண்டிய கட்டாயம் மகாபாரத போரில் அவருக்கு ஏற்படுது. ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகள் அவருக்கு. என்ன ரா ஒரு நாட்டு மேலே போர் தொடுத்து போய் அந்த நாட்டை வெற்றி அடைஞ்சாங்கன்னாவே அந்த நாட்டினுடைய அரசகுமாரி எல்லாம் மனைவிங்கிற கேட்டகரிக்கு வந்துடுவாங்க ஆட்டோமேட்டிக்காக. அவர் உண்மையாகவே கல்யாணம் பண்ணது அஞ்சாறு கல்யாணம் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி அர்ஜுனனுடைய இது இருக்கனால இந்த அர்ஜுனனுடைய இது வந்து இந்த கும்பலக்கணத்துக்கு மிக மிக சரியாக இருக்கும் மகாபாரதத்தில்.
சரியா பொருந்தது.
இப்போ அர்ஜுனன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டவர்களில் ஐவரில் ஒருத்தர் இல்லைங்களா. குந்தி வந்து மூன்றாவதாக வரத்தை பயன்படுத்தி இந்திரனுடைய அம்சத்தில் எனக்கு ஒரு மகன் வேண்டும் அப்படின்னா வேண்டாம். இப்போ இந்திரன் வந்து அவருக்கு தன்னுடைய அம்சத்தில் குழந்தைய கொடுக்குறாரு. அந்த அர்ஜுனனாக வர்றாங்க. இப்போ தந்தை இறந்த பிறகு எல்லாம் இவங்கெல்லாம் காட்டில் இருந்து இப்போ ந நகரத்துக்கு அஸ்தினாபுரத்துக்கு வர்றாங்க. இவங்களுக்கெல்லாம் முதல்ல குருவாக இருக்கிறது யாருன்னா கிருபாச்சாரியர் தான் குருவாக இருப்பார். எல்லாம் சின்ன பசங்க இல்லைங்களா இருப்பார். இப்போ கிருபாச்சாரியாருடைய சகோதரியை திருமணம் பண்ணவர் தான் துரோணர். அவர் தனக்கு ஏற்பட்ட பிரச்சனைனால இங்கே அஸ்தினாபுரம் வந்தோடனே பாலிய பாடத்தெல்லாம் வந்து கிருபாச்சாரியர் கற்றுக் கொடுத்துருவார். ஸோ அவங்களுக்குடைய அந்த ஞானம், அந்த அரசு கல்வி, ஆரம்ப கல்வியெல்லாம் அவர் கற்றுக் கொடுத்துருவார். துரோணர் வந்தோடனே அவருக்கு ரொம்ப ஈஸியாக போகும். ஏன்னா துரோணர் வந்து அஸ்திர வித்தைகளை கற்றவர் இல்லைங்களா, போர் பயிற்சி எல்லாம் அப்படிங்கிறனால அஸ்திர வித்தைகளெல்லாம் துரோணர் கற்றுக் கொடுப்பான்னு சொல்லி துரோணர் அறிமுகம் பண்ணி பீஷ்மர்ட்ட இவங்க துரோணர் வந்து அதுலேருந்து இவங்களுக்கெல்லாம் பாடம் சொல்லிக் கொடுக்குறவரை அஸ்திர வித்தைகளை கற்றுக் கொடுக்குறாங்க.
போர் பயிற்சிகள்லாம் அவர் கொடுக்குறாரு.
அப்போ முதல்ல வந்து என்னென்ன பண்ணுறாரு அவர், அந்த முதல் நாள் வந்து அந்த வர்ண மந்திரத்தை சொல்லிக் கொடுக்குறாரு. ஒரு வர்ண மந்திரம்னா அந்த மலை இல்லைங்களா, வர்ண பகவான் இல்லைங்களா.
வர்ண மந்திரம், மழை பெய்யறதுக்கான மந்திரம்.
நம்ம பஞ்சபூதங்களில் நீர் தத்துவம் உடையது. அப்போ அந்த ஒரு நீரை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, எப்படி அதை வந்து நம்ம பயன்படுத்துறது அப்படிங்கிற பற்றியே முதல் நாள் மந்திரங்களாக சொல்லித்தர்றாரு. அடுத்த நாள் என்ன பண்ணுறாரு, எல்லாருக்கும் ஒரு குடத்தை குடங்களை கொடுக்குறாரு. இதில் போய் குட ஆற்றுல போய் தண்ணி எடுத்துருவாங்கங்கிறார். சொன்னோடனே எல்லாம் குடத்தை தூக்கி பார்த்தா எல்லாம் அடைச்சிருக்கு,
வாய்ப்புறங்கள்லாம் அடைச்சிருக்குது.
எல்லாம் வாய்ப்பு ஒரே ஒரு சின்ன ஹோல்ஸ் மட்டும்தான் இருக்குது. துரியோதனை மற்றவங்கெல்லாம் பார்ப்பாங்க, இது என்ன இது குடத்தெல்லாம் வாயெல்லாம் அடைச்சிட்டு இத்தனோடு ஓடுறது எப்போ ரொம்புறது இது, எல்லாம் பிடிக்கிறவங்க பிடிச்சிப்பாங்கன்னு கரையில் உட்காந்துருவார் துரியோதனை. எல்லாரும் பார்ப்பாங்க, ரொம்ப அது குடம் ரொம்ப அது, ஏன்னா காற்று உள்ளேருந்து வெளியே போனால் தானே உள்ளே தண்ணி போகும். ஆனால் அர்ஜுனன் என்ன பண்ணுவார்னாக்க யோசனை பண்ணுவான். யோசனை பண்ணி, நேற்று தானே வருண மந்திரத்தை நமக்கு பிறகு ஒரு அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அந்த மந்திரத்தை பிறகு வச்சு நம்ம இதை ரொப்பி பார்ப்போம், ஃபுல் பண்ணலாம்னு சொல்லி இப்போ அந்த வருண மந்திரத்தை சொல்லி குடத்தை ஆற்றுல இது பண்ணுவான், தண்ணி ரொம்பிடும், ஃபுல்லாகிடும்.
ஃபுல் பண்ணிடலாம். ஃபுல்லாயிரும்.
இப்போ எல்லாரும் வாங்கினோடனே எல்லாரும் குடத்தை எடுத்துகிட்டு போவாங்க. கொஞ்சம் இருக்கும், ஒன்றும் இருக்காது, நிறையா பேர் இதில். அர்ஜுனன் மட்டும் ஃபுல்லாக இருக்கும். ஃபுல்லாக இருந்தோடனே துரோணர் கேட்பார், மற்றவர்கள்லாம் காலி குடமாக எடுத்துட்டு வராங்க, நீ மட்டும் எப்படி ரொப்பின, உனக்கு மட்டும் எப்படி ரொம்பிச்சுன்னு கேட்டோன்னே, குருவே நேற்று தான் நீங்கள் வருண மந்திரத்தை பற்றி சொல்லி கொடுத்தீங்க, நான் அந்த வருண மந்திரத்தை பிரயோகிச்சு ஃபுல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே சபாஸ், நேற்று வர்ண மந்திரத்தை கொடுத்து இன்னைக்கு அதை பிரயோகப்படுத்திருக்குன்னா, மந்திரங்களை இப்படி தான் பிரயோகப்படுத்தணும், எந்த நேரத்தில் தேவைங்கிறத இப்படி பிரயோகப்படுத்தினா தான் நீங்கள் கல்வியை சரியாக நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துறதுக்காக தான் நான் அதை சொல்லி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே பயிற்சிகள் வந்து ஒன் பை ஒன்னாக போகுது.
ஃபுல்லாயிருச்சு. பிரயோகம் பண்ணிட்டான்.
அர்ஜுனன் மட்டும் சிறந்த மாணவனாகவே வந்துக்கிட்டே இருக்கிறான். மற்றவங்கெல்லாம் சொல்லணும்னா இப்போ குரு, இப்போ ஒரு குருவுக்கான பணிவிடைகள்லாம் அவன் ரொம்ப விரும்பி செய்கிறான். அவரு கால் அமுக்கிறதோ கை அமுக்கிறதோ அவருக்கான சாப்பாடுகள் இருக்கிறதோ அவரோட வஸ்திரங்களை சரி பண்ணி கொடுக்குறதோ இதையெல்லாம் வந்து அர்ஜுனன் வந்து கண்ணு கருத்துமாக செய்கிறான். ரொம்ப ஆமாம்.
வித்தியம் கத்துக்கிறான். அதே மாதிரி
அப்போ என்னன்னா ஒரு விருப்பமான மாணவனை பார்த்துட்டாவே அதை கற்றுக் கொடுக்குறவங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரியாக அர்ஜுனன் வந்து அவர் சொன்னாக்கா அதற்கான உள்நோக்கத்தை புரிந்து கொண்டு கரெக்டாக ஷார்ப்பாக நிற்கிறான். அப்போ அதே மாதிரி தான் என்ன பண்ணாரு, இப்போ ஒரு ஒரு பாதி தூரம் வந்தாச்சு, வித்தைகள்லாம் அசுர வித்தைகள்லாம் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ குறியை பற்றி ஒரு பாடம் எடுக்கிறார். எப்படி குறி பார்க்கணும் அப்படின்னு ஒரு பரீட்சை வைக்கிறார். எல்லாரையும் வரிசையாக நிற்க வச்சு ஒரு மரத்தில் ஒரு கிளியை வந்து வச்சிருவார்.
பொம்மை கிளி.
பொம்மை கிளி தான். அந்த கிளியை வச்சுட்டு இப்போ சொல்லுவார், இப்போ நீங்கள் அதை குறி வைங்க அப்படிம்பார். சொன்ன உடனே இப்போ முதல்ல துரியோதனை தான் கூப்பிடுவார். துரியோதனா ஆ குறி வைக்கணும், வச்சுட்டேன் குருவேன். என்ன தெரியுதுன்னு கேட்பார். மரம் தெரியுது, கிளி தெரியுது, கிளை தெரியுது, இலை தெரியுது அப்படின்னு. வில்ல கீழே வச்சிருப்பான் அப்படின்றார்.
ம்.
சொன்ன உடனே என்ன நம்ம சரியாக தானே சொன்னோம்,
ஆமா, மரம் இருக்கு, அதுல கிளி இருக்கு, அவ்வளவுதான்.
கிளி இருக்கு, இலை இருக்கு, கிளை இருக்கு, என்ன தெரியும் தானே கேட்டாரு.
அதான் அடிக்க சொன்னீங்க, தெரிஞ்சதான் சொல்ல முடியும்.
சொல்லிட்டார், வச்சிருப்பான்ட்டார். ஓ சரியா போச்சு, அவ்வளோதான் போடுறது. என்ன நெக்ஸ்ட் ஆள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் பதில் சொல்றாங்க. இப்போ அர்ஜுனன் வந்து வர்றாரு. வந்த உடனே என்ன தெரியும்னு கேட்குறாரு. மரம் தெரியுது, கிளி தெரியுதுங்கிறார். ஆ குறி வைங்கிறார். குறி வைன்னு சொன்ன உடனே இப்போ என்ன தெரியுதுன்னு கேட்குறாரு. கிளியோட கழுத்து தெரியுதுங்கிறார்.
மரம் தெரியல, கிளி தெரியல.
ஆ மரம் தெரியல, கிளி தெரியல, கிளை தெரியல, இலை தெரியல, கிளியினுடைய கழுத்து தான் தெரியுங்கிறார். இப்போ அம்பு விட நீ ரெடியாக இருக்கியா? ரெடியாக இருக்கேன். இப்போ என்ன தெரியுதுன்னு கேட்குறாரு. கிளியோட கண்ணு தான் தெரியுதுங்கிறார். இப்போ அம்பு விடுங்கிறார். ஏன் கண்ணு தெரியும்னு சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, அந்த கிளி என்ன மனநிலையில் உட்காந்துருக்குது, பறக்க போதா, தூங்கிட்டு இருக்கா, அங்கேயே உட்காந்துருக்குமா அப்படிங்கிறத அந்த கண் மூலமாக தெரிந்து கொண்டேங்கிறத அர்ஜுனன் சொன்னோன்னா இப்போ வில்லு விடுங்கிறாரு, கிளியை கீழே விழுந்துறாரு.
ரெடியா இருக்கா, இல்ல தூங்கிக்கிட்டு இருக்கா, இல்ல ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா?
அப்போ ஒரு குறிங்கிறது எப்படி இருக்கணும்னா இப்படி இருக்கணும்.
எதன் மேலே குறி வைக்கிறோமோ அதனுடைய நிலை என்ன, அது எங்கே உட்கார்ந்துருக்கு, என்ன நிலையில் உட்காந்துருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த பயிற்சி உங்களுக்கு. இந்த பயிற்சியிலையும் அர்ஜுனன் வெற்றி பெற்றிருக்கான்.
ம்
இந்த அர்ஜுனன் மாதிரியாக நீங்கள் வில்வித்தையில சிறந்தவர்களாக நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி இப்போ துரோணர் சொல்லி கொடுத்துட்டே போவார். இப்போது இறுதியாக பிரம்மாசுர பயிற்சி ஒன்று இருக்கு. இந்த பிரம்மாசுர பயிற்சியை யாருக்கும் துரோணர் சொல்லிக் கொடுக்க மாட்டார். ஆனால் அர்ஜுனனுக்கு சொல்லிக் கொடுப்பார். அதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் ஒன்று இருக்கு.
ம்
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இவன் இரவில் வந்து அம்பு போட்டுக்கிட்டு இருப்பான்.
ஓ
பகலில் அம்பு போட்டது ஒரு விதம், இப்போ இரவில் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது டொப்பு டொப்புன்னு சத்தம் கேட்குது. துரோணர் எழுந்துச்சு வந்து வெளியே பார்க்குறாரு, அர்ஜுனன் இரவில் அம்பு போட்டுருக்கான். இரவில் உனக்கு எப்படி தெரியுது குறி தெரியுது? பகலில் பார்த்ததனுடைய இதில் வந்து அடிக்கிறேங்கிறான்.
அதே பொசிஷன்ல அடிக்கிறான்றான்.
சொன்ன உடனே துரோணருக்கு இவன் மேல ரொம்ப அளவு கடந்த பிரியம் வந்துடும். அப்போது யாருக்கும் கற்றுத்தராத பிரம்மாஸ்திரத்தை நான் உனக்கு சொல்லித்தரேன். என் குருநாதர் எனக்கு கொடுக்கும்போது இது எவனுக்கு சரியாக பயன்படுத்த முடியுமோ அவனுக்கு தான் நீ கொடுக்கணும் அப்படின்னு இருக்கார்.
தகுதியான ஆள் பார்த்து கொடுக்க சொல்லிட்டார்.
அதனால் இந்த பிரம்மாஸ்திரத்தை அர்ஜுனனுக்கு சொல்லி கொடுக்குறார். மிக முக்கியமான அஸ்திரத்தையே துரோணர் வந்து அர்ஜுனனுக்கு கற்றுக் கொடுத்துறாரு. ஆனால் ஒன்று சொல்றாரு, இதை எப்போது மிக மிக அவசியம் என்று உனக்கு தோன்றுகிறதோ அப்போது மட்டுமே அதை பயன்படுத்தணும். உலகை அழிக்க வல்ல மகாசக்தி உடையது இந்த அஸ்திரம்.
அஸ்திரம்
உன் பொருட்டோ உன் தேவை பொருட்டோ ஒருபோதும் இதை பிரயோகிக்கக்கூடாது. இந்த உலகை காப்பாற்றுறதுக்கு பயன்படுத்துறதுன்னு இதை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியே அந்த மந்திரத்தை சொல்லிக் கொடுக்குறாரு. அர்ஜுனனும் அதை கடைபிடிக்கிறான். அப்போ இந்த மாதிரி தான் கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுடைய தன்மை இருக்கும்.
ஓ
ஒரு வித்தையை வந்து ரொம்ப நுணுக்கமாக கற்றுக்கொள்ளக்கூடியவங்க, படிப்பை சரியாக படிக்கக்கூடியவங்க, தொண்ணூறு மார்க்கு நூறு மார்க்கு எல்லாம் எட்டக்கூடியவங்க யாருன்னா இவங்க தான் இருப்பாங்க. வேற எதுவும் உங்களுக்கு இருக்காது.
மேக்சிமம் அரசாங்க வேலையில் அவங்க தான் இருப்பாங்களோ?